வணக்கம். என்னுடைய பேர் வந்து Kavitharan. நான் Mullaithivu oddusuddan முத்துவையன் கட்டில் இருக்கிறேன். இருந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு இந்த யுத்தத்துக்கு பின்னர் கல்வி கற்று இன்றைக்கு நான் வரலாற்றுத்துறையில் 3ஆம் வருடத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறேன். இந்த யுத்தத்தினுடைய அனுபவம் என்று பார்க்க வந்து 2009ஆம் ஆண்டு யுத்தம் நடக்கேக்க எனக்கு வயது 9 வயது. அந்த காலத்தில் நான் ஒரு சிறுவனாக இருக்கேக்க என்னுடைய கண்ணால் கண்ட காட்சிகள் அது எப்படி இருந்ததுன்னு சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இனி ஒரு காலத்தில் வரக்கூடாது. இப்போ இருக்கிற 9 வயதில் இருக்கிற சிறுவர்களோ இல்லாட்டிக்கு நான் 9 வயதில் பட்ட அனுபவம் இப்போ இருக்கிற 9 வயதில் இருக்கிறார்கள் கூட அப்படி அதை பற்றக்கூடாது. என்னென்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு துன்பத்தை நாங்கள் அனுபவிச்சு நாங்கள் இந்த யுத்தத்தில் இடப்பெயர்வுகள் ஆரம்பித்தது. முதலாவது நாங்கள் உடையார்கட்டில் இருந்த நாங்கள், அதற்கு பிற்பாடு தேவிபுரம், ஆனா பகுதி, ஆவணா பகுதியில் வந்திருந்த நாங்கள். அதுக்கு பிற்பாடு தொடர்ச்சியாக இடம்பெயர்ந்து சென்று வலைஞன் மடம், வலைஞன் மடத்தில் நாங்கள் இருக்கைக்கெல்லாம் ஒரு பக்கத்தால் யுத்தம் நடந்து கொண்டிருக்குது, செல் வீச்சுக்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது, ஒரு பக்கம் மழை பெய்து கொண்டிருக்குது. இந்த ஒரு சூழலில் மழையினுடைய தண்ணி வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு, இப்போ பங்கர் கூட தண்ணிக்கு இருக்குது. அப்போ அந்த தண்ணிக்குள்ளே நாங்கள் இருந்து எங்களோட அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு உயிர் ஒன்று தான் முக்கியமாக இருந்தது. அப்போ நாங்கள் போய் அந்த பங்கருக்கெல்லாம் இருந்து ஒரு யுத்தத்தை அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இதை அனுபவிச்சு நாங்கள். அடுத்தது வந்து அம்பலவாணன் பொக்கனை மாத்தளனில் போயிருந்த நாங்கள். அங்கே போய் இருந்தால் சொல்லப்போனால் எங்களுடைய வீட்டுக்கு மேலேயே செல் விழுந்தது. இப்போ நாங்கள் வந்து அங்கே வந்து மணல் தானே, இப்போ மணலில் வந்து பண்டை அடித்து அதுக்குள்ளே வந்து நாங்கள் இருந்த நாங்கள் இருக்க எங்களோட வீட்டுக்கு மேலேயே அந்த அருகோட செல் விழுந்தது. அப்போ செல் விழுந்து பீஸ் எல்லாமே எல்லா இடம் போனது. அப்படி போய்க்க வந்து எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து அந்த பீஸ் பட்டதால் அவள் வந்து அந்த அவனுடைய உடல்கள் வந்து சிதஞ்சு காயப்பட்டு ஒரு வயது போன அம்மா அப்படிலாம் கண்ணூடாக கொண்டு போனது. அதற்கு பிற்பாடு நாங்கள் வந்து இருக்க இடம் இல்லை, உடைகளோ உடைமைகள் எல்லாத்தையுமே நாங்கள் இழந்துட்டோம். அப்போ உயிர் ஒன்று தான் தேவைன்னு சொல்லி நாங்கள்லாம் ஓடுறோம். ஓடைக்க நாங்கள் வந்து எல்லாம் கடந்து போய் கொண்டிருக்க வந்து அந்த நேரத்தில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இறந்து கிடந்த எம்மவர் எம் மக்கள், எமது சகோதரர்கள் அவர்கள் வந்து நாங்கள் செல்லைக்க வந்து கடந்து போய்க்க வந்து அப்படி இறந்து கிடந்தார்கள். சில இடங்களில் மூடி கிடந்திருந்தது. அதுக்கு பிற்பாடு நாங்கள் வட்டுவாகல் போயிருந்தோம். வட்டுவாகலில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பரப்புக்குள்ளே வந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்குது. அப்போ உணவில்லை, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். சொல்லப்போனால் தேங்காயின் விலையே 10,000 ரூபா போகுது. தங்கத்தின் விலை குறைவாக இருக்குது, ஆனால் தேங்காயின் விலை அதிகூடிய விலையில் இருக்குது. உணவுப் பொருட்கள் வந்து அதிகமாக இருக்குது. வாகனங்களை கொடுத்து கூட உணவினை வேண்டினார்கள். இப்போ இப்படியான ஒரு சூழலில் வந்து நாங்கள் அந்த நேரத்தில் உயிர் வாழ்ந்தாங்க. அப்போக்க அந்த நேரத்தில் சொல்லப்போனால் பங்கருக்குலாம் இருக்கிறோம். பங்கருக்குலேருந்து வெளியில் வந்தோம்னு சொன்னால் செல் ஒன்று செல் இந்த பீஸுகளால் நாங்கள் பாதிக்கப்படணும், இல்லாட்டிக்கு வந்து துப்பாக்கி ரவைகள் அதுகள் வந்து அதுகளால் பாதிக்கப்படணும். இப்படி ஒரு சூழல் இருக்க தான் இந்த நேரத்தில் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்படுது. இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொட்டில்கள் அமைத்து உணவுக்காக கொடுக்கப்பட்டது. அதை கூட போய் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழலில் வந்து நாங்கள் அந்த நேரத்தில் நாங்கள் வாழ்ந்திருந்த நாங்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நாங்கள் வந்து அதுக்கு பிற்பாடு முகாமுக்கு போய் அதுக்கு பிற்பாடு திருப்பி இடப்பெயர்வு 2010ஆம் ஆண்டு நாங்கள் திருப்பி எங்களோட இடத்துக்கு வீட்டுக்கு வந்த நாங்கள். வீட்டுக்கு வரைக்கும் எங்களோட வீட்டை பார்த்தா கோபிசம் இந்த லிண்டர்னு சொல்லுவாங்க, அதோட இப்போ வீட்டின் மேல் முகடு வந்து இல்லை, எல்லாம் சிதைக்கப்பட்டிருக்கு, கதவுகள் சிதைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே உடைகளையும் இழந்துட்டோம், உடைமைகளை இழந்துட்டோம், இப்போ வீடு இல்லை, ஒரு தரப்பால் கொட்டில் போட்டு தான் நாங்கள் வீட்டில் இருந்து நாங்கள். அப்போ அப்படி ஒரு சூழலில் இருந்து தான் அதுக்கு பிற்பாடு எங்களோட இடங்கள், எங்களோட Mullaithivu, இந்த oddusuddan, புதுக்குடியிருப்பு, இந்த முள்ளிவாய்க்கால், இந்த இடங்கள் எல்லாம் 16 ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கும் அது யுத்தம் நடந்ததுக்கான சகல அடையாளங்களும் அறிகுறிகளும் வந்து காணப்படுது. அப்போ சகல தடயங்களும் காணப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் வாழ்ந்து வந்த நாங்கள். இந்த முள்ளிவாய்க்காலை போன்று இனியொரு இனப்படுகொலை வேண்டாம். எமது மக்கள் வந்து சுதந்திரமாக வாழணும். எம் மக்கள் வந்து அவர்களுடைய பிரச்சனைகளை தெளிவாக வெளிப்படையாக கதைக்கணும் என்றதை வந்து நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களாக வந்து நாங்கள் வலியுறுத்தி நிற்கிறோம். நன்றி.